அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். டாக்டர் சரவணனுக்கு MP சீட்டா? டென்ஷனான செல்லூர் ராஜு. அதிமுகவின் சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுவது யார் என்ற விவாதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மாநிலங்களவை MP சீட்டை பெறுவதற்கு அதிமுகவிற்குள் மிகப்பெரிய போட்டியே நிகழ்ந்து வருகிறது. இருந்தாலும் கூட சமீபத்தில் நடிகை விந்தியா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தனக்கு அந்த MP சீட்டை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எடப்பாடி பழனிசாமியும் அவருக்கு வாக்குறுதி அளித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தென் தமிழகத்தில் அதிமுகவிற்கு செல்வாக்கு இல்லை. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் அதிமுகவின் செல்வாக்கு முற்றிலுமாக அழிந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். இதனை கருத்தில் கொண்டுதான் அதிமுகவின் முக்கிய பொறுப்புகளை தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அதிகமாக எடப்பாடி பழனிச்சாமி வழங்கியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ops அவர்கள் வகித்து வந்த பொருளாளர் பதவியை தென் தமிழகத்தைச் சேர்ந்த அதே சமூகத்தைச் சார்ந்த திண்டுக்கல் சீனிவாசனுக்கு வழங்கினார். ops அதிமுகவின் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவியையும் வகித்து வந்தார். அந்த பதவியையும் அதே சமூகத்தைச் சேர்ந்த தென் தமிழகத்தைச் சேர்ந்த RP உதயகுமாருக்கு வழங்கினார். மேலும் சமீபத்தில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த பலருக்கு முக்கிய பொறுப்புகளையும் வழங்கி வருகிறார். அதிலும் குறிப்பாக ops மறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர். அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் 10 பேர் மாவட்ட செயலாளர்களாக மாற்றப்பட்டுள்ளார்கள். இவர்கள் அனைவருக்கும் பதவியை கொடுத்து ஓபிஎஸ்ஐ கார்னர் செய்து தென் தமிழகத்தில் உள்ள முக்குலத்தோரினுடைய வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் திட்டம். ஆனால் தென் தமிழக மக்கள் எடப்பாடி பழனிசாமியை இன்று வரையிலும் நம்பவில்லை என்பதுதான் உண்மை. இதுபோன்ற சூழ்நிலையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு MP பதவியை வழங்கினால் வரும் தேர்தலுக்கு அது சிறப்பாக இருக்கும். இன்னும் ஓராண்டில் தேர்தல் வர உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் தென் தமிழகத்தைச் சேர்ந்தவர்களை MP ஆக்கினால் அது நமக்கு அனுகூலமாக இருக்கும் என எடப்பாடி பழனிசாமி கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவே மறவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அதிகப்படியான பொறுப்புகளை வழங்கிவிட்டோம். தேவர் சமுதாயத்தில் கள்ளர், மறவர், அகமுடையார் என்ற 3 சமூகங்கள் உள்ளது. அகமுடையார் சமூகத்தை சேர்வை என்றும் அழைக்கின்றார்கள். இந்த சமூகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு MP பதவியை வழங்கினால் அந்த சமூகத்தினுடைய வாக்கும் நமக்கு கிடைக்கும் என்று அவர் நம்புகிறார். ஏனெனில் மறவர் மற்றும் கள்ளர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அதிக அளவு அதிமுகவில் பொறுப்புகளில் உள்ளார்கள். சேர்வை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குறைந்த அளவுதான் உள்ளார்கள். இவர்களை கவர்வதற்காக அதே சமுதாயத்தைச் சேர்ந்த டாக்டர் சரவணனுக்கு MP சீட்டை வழங்க எடப்பாடி பழனிசாமி பரிசீலனித்து வருவதாக சொல்லப்படுகிறது. இதனை கேட்ட செல்லூர் ராஜு அவர்கள் மிகுந்த கோபம் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. டாக்டர் சரவணன் பல கட்சிகளில் பயணித்தவர். இறுதியாகத்தான் அதிமுகவிற்கு வந்தார். அவர் வந்த ஒரே மாதத்தில் அதிமுகவில் அவருக்கு மதுரையில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. டாக்டர் சரவணனை மக்கள் எவரும் நம்பவில்லை. அதன் வெளிப்பாடுதான் மக்களவைத் தேர்தலில் அவர் 3வது இடத்தை பெற்றார். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வாக்கு வங்கியையும் பெறவில்லை.
மேலும் செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா போன்றோர்கள் டாக்டர் சரவணனுக்கு எவ்வளவு பிரச்சாரம் செய்தும் கூட மக்கள் யாரும் அவருக்கு வாக்களிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இது பற்றி எடப்பாடி பழனிச்சாமி அப்பொழுதே செல்லூர் ராஜுவிடம் கேள்வி எழுப்பினார். அதற்கு நாங்கள் என்ன எம்ஜிஆரா ஜெயலலிதாவா எங்கள் முகத்தை பார்த்து வாக்களிக்க? நாங்கள் வெயில் மழை பனி என்று பாராமல் தொடர்ந்து வாக்குகளை சேகரித்தோம். மக்களும் உங்களுக்குத்தான் வாக்களிக்கின்றோம் என கூறினார்கள். ஆனால் வாக்களிக்கவில்லை. அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? மக்கள் எங்களை நம்பி வாக்களிக்கவில்லை என்றால் அதற்கு முக்கிய காரணமே தலைமையில் இருப்பவர்கள்தான். தலைவர்கள் சரியாக இருந்தால் மக்கள் வாக்களிக்கப் போகிறார்கள். தலைவர் சரியில்லை என்றால் மக்கள் எப்படி வாக்களிப்பார்கள் என எடப்பாடி பழனிசாமியை நேரடியாகவே விமர்சனம் செய்திருந்தார். ஏனெனில் டாக்டர் சரவணனுக்கு MP சீட்டை வழங்கியதில் செல்லூர் ராஜுக்கு உடன்பாடு இல்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் செல்லூர் ராஜுதான் மதுரை மாவட்ட செயலாளர். இருப்பினும் செல்லூர் ராஜுவை கலந்தாலோசிக்காமல் RP உதயக்குமார் மூலமாக தொடர்ந்து டாக்டர் சரவணன் எடப்பாடி பழனிசாமியோடு பேசி வருகிறார். மேலும் செல்லூர் ராஜுக்கு தெரியாமல் பல்வேறு விதமான கட்சி பணிகளை இவர்கள் இருவரும் சேர்ந்து செய்து வருகிறார்கள். இது செல்லூர் ராஜுக்கு பிடிக்கவில்லை. தற்பொழுது MP சீட்டை அவருக்கு வழங்கினால் செல்லூர் ராஜு கட்சிக்குள் ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்துவார் என்று கூறப்படுகிறது. நன்றி.